பதில் போட்டி. இது ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. இது இந்த ஸ்கிரீன் தெரியல, இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் குலுக்கல் முறையில் மாத கடைசியில் இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு பரிசு இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். இப்போ ஃபஸ்ட்டு காலர் வந்துட்டாங்க, யாருன்றதை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. யாரம்மா பேசுகிறீங்க? ஜஸ்லீனா. சொல்லுங்க ஜஸ்லீனா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட போறீங்க என்ன? தொழுதுட்டீங்களா? சரிம்மா, வீட்டு பாடம்லாம் எழுதிட்டீங்க என்ன? படிச்சிட்டு இருக்கீங்க. மாஷா அல்லாஹ், மாஷா. சரிப்பா. இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா? சரிம்மா, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அல்லாஹு தாலாவுடைய காபத்துல்லா இருக்கு இல்லையா? காபத்துல்லா, காபத்துல்லா காபா இருக்கு இல்லையா, மக்கா இருக்கு இல்லையா? அந்த மக்காவை வந்து ஒரு அரக்கனான அரசன் வந்து இடிக்க வரும்போது அல்லாஹ் என்ன செஞ்சானா, பறவைகள் மூலமாக அந்த காபாவை காப்பாற்றினான். அது ஒரு சின்ன சூறால வருது இந்த விஷயங்கள் எல்லாம். ஒரு அரக்கனான அரசன் இருக்கான் இல்லையா, அது காபாவை இடிக்கிறதுக்கு ஒரு யானை படையை அனுப்புனான். அலம் தர
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل أرسل عليهم طيرا
ம்
حجارة من سجيل فجعلهم كعصف مأكول.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. இன்னும் நீங்கள் ஆலிமுக்கு படிச்சிருந்தீங்கன்னா அர்த்தமே சொல்லிடுங்க போல இருக்குது. மாஷா அல்லா, அந்த அளவுக்கு நல்லா சொன்னீங்க ஜஸ்லீனா. அருமையாக சொல்லிட்டீங்க, அருமையாக. இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. இதே மாதிரி புள்ள நல்லா பதில் சொல்லிட்டே வாங்க என்ன? கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. எங்களுக்காக துவா செய்யுங்க. சின்ன பிள்ளைங்க செய்கிற துவா எல்லாம் கபூல் செய்கிறான் இல்லையா? துவா செய்யுங்க எங்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஹலோ ஹஜ்ரத்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
अच्छा नमाज
ஹலோ.
இஸ்லாம் ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இர்ஃபானா?
ஆமா ஹஜ்ரத்.
முகமது இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி.
உங்களுக்கு சிஸ்டர் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க ஹஜ்ரத்.
சரி சரி சரிம்மா. இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
ஆ, கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் என்ன, ஆனால் அந்த பெரிய கேள்வி சின்ன கேள்வியாக கேட்டுறேன் உங்களுக்கு.
ஆ. ஆ. லேசான கேள்வியா கேளுங்க ஹஜ்ரத்.
ரொம்ப லேசான கேள்வி. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, அல்லாஹு தாலாவிற்கு பிடிக்காத ஒரு இடம் இருக்கு, அது எந்த இடம்?
ஆப்ஷன் கொடுங்க ஹஜ்ரத்.
தெரியாதா? சரி.
ஆப்ஷன்.
ஒன்று திரையரங்குகள்,
ம்.
இரண்டாவது வந்து ரோடு வருது இல்லையா, ரோடு பாதைகள், மூன்றாவது கழிவறை, நான்காவது கடை வீதிகள்.
கழிவறை.
கழுவறையா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. முதல்ல வந்து என்ன சொன்ன உங்களுக்கு?
திரையரங்கு.
திரையரங்குகள், இரண்டாவது பாதை, மூன்றாவது கழிவறை, நான்காவது கடை வீதி.
கடை. திரையரங்கு.
திரையரங்குகளா?
ஹஜ்ரத்.
நல்லா தெரியுமா?
ஆமா ஹஜ்ரத்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் நீங்கள் சொன்ன பதில் வந்து இந்த மூணுமே வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காது தான். திரையரங்கு, கழிவறை, கடை வீதி, இந்த மூணுமே பிடிக்காது தான். இதில் ரொம்ப முக்கியமானது வந்து கடை வீதி தான். என்ன இது ஹதீஸில் வரனால நான் சொன்னது இது. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா முயற்சி பண்ணி சொன்னீங்க அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் நீங்கள் தான் வின்னர். இன்னைக்கான வின்னர் இர்ஃபான் தான்.
நன்றி ஹஜ்ரத்.
ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க இல்லையா, ஃபோன் பண்ணாலே வின்னர் தான் நம்மக்கிட்ட.
ஆமா ஹஜ்ரத். எல்லாம் வந்திருக்காங்களா ஹஜ்ரத் பள்ளியில? மதரசா
எல்லாம் உட்காந்துருக்காங்களே, முன்னாடி தானே உட்காந்துருக்காங்க.
சாதிக் பாஷா வந்திருக்காரா?
ஷாதிக் பாஷா தான், அவர் தான் கதாநாயகர் இந்த இடத்துக்கு. சரிம்மா, இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க இஸ்லாம் ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், பிள்ளைங்க நல்லா பதில் சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆப்ஷன் தரேன், ஆப்ஷன் தரேன், எல்லாமே தரேன். ஃபோன் வந்துட்டே இருக்கு. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். மஸ் அல்லான்னு போட்டிருக்காங்க. படி தெரில யாரோ மூணாம்.
யார் ஹசரத் அது?
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்விக்கு போயிடலாமா? சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அல்லாஹு தாலா நாளைக்கு சொர்க்கத்தில் போட்ட பிறகு என்ன மிகப்பெரிய சந்தை ஏற்படுத்துவாங்க. சந்தை தெரியுமா? நம்ம ஊரில் சந்தை போடுறாங்களே வெள்ளிக்கிழமை, எல்லாமே விற்கிறாங்க. ஜும்மா வெள்ளிக்கிழமைப்பா காய்கறி சந்தை போடுறாங்களே, அவங்க சிக்கன் பக்கோடா போடுறாரு அதில். அந்த நாளில் அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கத்தில் ஒரு சந்தை ஏற்படுத்துவானா. அந்த சொர்க்கத்தில் வெள்ளிக்கிழமை என்ன கிடைக்கும்னா, மனிதர்களுடைய உருவம் இருக்குல்ல, மாஸ்க்கு முகம், அது அழகழகாக வந்து இருக்குமா. அது நம்ம எது தேவையோ நம்ம என்ன செய்யலாம், எடுத்து முகத்தில் இப்படி வச்சா அந்த மாதிரி முகம் வந்துடும். புரியுதா? அது ஒரு கிழமை ஒரு நாளில் அல்லாஹ் செய்வான். இப்போ கேள்வி கேட்கட்டுமா? இப்போ கேள்வி என்னன்னா, உங்களுக்கு அல்லாஹு தாலா அது எந்த ஃபோன் வந்துட்டே இருக்கு, இது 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 ஒரு நிமிஷம். அப்படி 2 கால் பண்ணுங்க போதும் ஒரு நாளில். இன்ஷால்லா அடுத்த நாள் முயற்சி பண்ணுங்க. உங்கள் முயற்சிக்கு தான் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, முயற்சியை நம்ம எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட இருந்து. பார்ப்போம் இன்ஷால்லா. இப்போ கேள்வி கேட்டுட்டோமா? யார்கிட்ட இருந்து கேட்கட்டும்? ஹுசேன் பாஷா கிட்ட இருந்து கேட்குறேன். சரி, அந்த சொர்க்கத்தில் ஏற்படுத்துகிற அந்த சந்தையில் அல்லாஹ் என்ன வச்சிருப்பான் நமக்கு? இப்போ சொன்னனே, இருவா இருவா இருவா, அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டோம் அவன் சொல்லிட்டோம். ஆப்ஷனா? என்னப்பா இதுக்கு போய் ஆப்ஷன் கேட்குற? வெள்ளிக்கிழமையே வைப்பான் அல்லாஹ். ரெண்டாவது வந்து தங்கத்தை வைப்பான் அல்லாஹ். மூணாவது வெள்ளியை வைப்பான் அல்லாஹ். எது?
வெளியே இருப்பாங்கல்ல.
வெள்ளியா? சரி, அடுத்து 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 வெள்ளியா?
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
வெள்ளியா? வெள்ளினா என்னன்னு தெரியுமா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமையா? நான் வெள்ளிக்கிழமையே கேட்கலையம்மா, என்ன பொருள் வச்சிருப்பான்ல? கடு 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 என்ன? அஃபான் அஃபான் போகுது. அஃபான் பாஷா சொல்லு. நீ அஃபானா? அப்போ இம்ரான் கிட்ட கொடு. கேள்வி நல்லா புரியுதா? நான் சொல்றேன் தெளிவா.
அது செகண்ட்.
வெள்ளிக்கிழமை அல்லாஹ் ஒரு சொர்க்கத்துல ஒரு சந்தை ஏற்படுத்துவான். அந்த சந்தையில என்ன கிடைக்கும் சொல்லுமா?
அது செகண்ட் வந்தாங்க.
சிக்கனா?
சிக்கன் இல்லப்பா, செகண்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்தீங்க?
ஆ, செகண்ட் ஆப்ஷன்.
தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும், அப்புறம் வந்து ஃபேஸ் இருக்கும்.
தங்கம் இருக்கும்.
தங்கம்.
எஸ்.
முடிஞ்சு போச்சு, உன் வாய்ப்பு முடிஞ்சிச்சு. சாதி இரு இரு இரு, மோதினார் எடுத்து மோதினார் சொல்லாத. தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும், ஃபேஸ் இருக்கும். எது இருக்கும்? ஃபேஸ். அடுத்து சாதிக் பாஷாட்ட கொடுங்க.
அது
தெரிஞ்சவங்க சொல்லுங்கப்பா டக்குன்னு ஏஞ்சி. சாதிக் பாஷா சொல்றதுக்கு முன்னாடி யாருன்னா சொல்லுங்க. சொல்லு.
பேசு.
பேசுனா என்ன?
அது மூஞ்சி.
முகம்.
ஆ.
மூஞ்சின்ட்டாம.
ஹஜ்ஜத் ஒரு மாஸ்க் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக சொல்லிட்டேன், கரெக்டாக சொல்லிட்டேன்.
அந்த முகத்தில் வச்சா அந்த மாஸ்க் ஒரு வரும்.
சரி ஓகே. இப்போ யார் கரெக்டாக சொன்னீங்க?
ஹுசேன். ஹுசேன் இல்லை, அர்ஃபான் அசர்.
சேன்னு சொல்ல. அஃபானா? அஃபானும் சொல்ல எனக்கு தெரிஞ்சு.
சாதிக் அசர்.
சாதிக் பாஷா தான் சொன்னான். ஏன்னா அவர் மோதினார் சொல்லிட்ட பிறகு தான் அஃபான் சொன்னான். அஃபான் கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது சொல்லலை, ஏன் சொல்ல தெரில. அதுதான் கவனிங்க, நான் தெளிவாக சொல்கிறேன்ல, இந்த டைம் அப்படியே கவனிச்சுட்டே வாங்க, கரெக்டாக சொல்லிடுங்க அப்படின்றது தான். சரி, அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்லிட்டேங்க. இப்போ சாதிக் பாஷா தான் வின்னர். நாளைக்கு விடவே கூடாது. என்னது பதிலை கரெக்டாக சொல்லிடணும். தெரிஞ்சிச்சா டக்குன்னு டக்குன்னு எழுந்துச்சு சொல்லிடணும். நான் இதுக்கப்புறம் நான் யாரையும் நான் கேட்க மாட்டேன். தெரிஞ்சிச்சா டக்குன்னு சொல்லிடணும் முந்தி. என்ன அதுக்குன்னு இருக்கிற டேபிளை தள்ளிட்டு வந்துடக்கூடாது, புரியுதா? சரிங்க, இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய தகவலோடு செய்திகளோடு இன்ஷால்லா சந்திப்போம்.
தேவை.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.